11ஆம் வகுப்பிலிருந்தே நீட் தேர்வுக்கு தயாராக வேண்டுமா? நாடெங்கும் இப்போது மருத்துவ படிப்புகளில் சேர உதவும் நீட் தேர்வு குறித்துதான் பேச்சு நடைபெற்று வருகிறது. நீட் தேர்வை நீக்க வேண்டும் என்று ஒரு சிலர் கேள்வி எழுப்பினாலும் நீட் தேர்வு நல்லதுதான் என்று ஆதரவு கொடுக்க பலர் உள்ளனர். நீட் தேர்வுக்காக 11ஆம் வகுப்பு படிக்கும் போதே தயாராவதுதான் சிறந்தது என்று கல்வியாளர்கள் தெரிவித்து வருகின்றனர். 2024 2025ஆம் ஆண்டிற்கான இளநிலை மருத்துவ பல் மருத்துவ மாணவர் சேர்க்கைக்கு வழிவகுக்கும் நீட் தேர்வு 2024ஆம் ஆண்டு மே மாதம் 5ஆம் தேதி நடைபெறும் என தேசிய தேர்வு முகமை அறிவித்துள்ளது. அதே சமயம் இந்த தேர்வுக்கான முடிவுகள் 2024ஆம் ஆண்டு ஜூன் மாதத்தின் இரண்டாவது வாரத்தில் வெளியிடப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது மட்டுமின்றி IIT உள்ளிட்ட மத்திய அரசின் கல்வி நிறுவனங்களில் சேர்வதற்கான JEE தேர்வுகள் 2 அமர்வுகளாக நடைபெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி JEE தேர்வின் முதல் அமர்வு ஜனவரி 24ஆம் தேதி முதல் பிப்ரவரி 1ஆம் தேதிக்குள்ளும், JEE தேர்வின் இரண்டாம் அமர்வு ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் ஏப்ரல் 15ஆம் தேதிக்குள்ளும் நடத்தப்படும் என அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இளநிலை மருத்துவ படிப்புகளுக்கு நீட் நுழைவுத் தேர்வு நடத்தப்பட்டு வருகிறது. ஆனால் நீட் நுழைவுத் தேர்வானது அகில இந்திய பாடங்கள் அடிப்படையில் மட்டுமே நடத்தப்படுகிறது. எனவே நீட் தேர்வுக்கு தயாராகும் மாணவ செல்வங்கள் மாநில கல்வி திட்ட பாடங்களை மட்டுமல்லாமல் அகில இந்திய பாடங்களையும் நன்கு படித்து மனப்பாடமாக வைத்திருப்பது நல்லது. நீட் தேர்வானது 3 மணி நேர கால அளவை கொண்டதாகும். இந்த தேர்வில் இயற்பியலில் 45 வினாக்கள், வேதியியலில் 45 வினாக்கள், உயிரியலில் 90 வினாக்கள் என மொத்தம் 180 வினாக்கள் இடம்பெறும். சரியான விடையை தேர்வு செய்யும் கொள்குறி வழியிலான இந்த தேர்வில் மொத்த மதிப்பெண்கள் 720 ஆகும். ஒரு சரியான விடைக்கு 4 மதிப்பெண்கள் வழங்கப்படும். ஒரு தவறான விடைக்கு 1 மதிப்பெண் குறைக்கப்படும். தமிழ், ஆங்கிலம், இந்தி, தெலுங்கு, கன்னடம், குஜராத்தி, மராத்தி, ஒடியா, அசாமி, வங்காளம், உருது உள்ளிட்ட மொழிகளில் வினாத்தாள் இருக்கும். நீட் தேர்வு என்பது தேசிய தகுதிக்கான நுழைவுத் தேர்வை குறிப்பதாக அமைந்துள்ளதாக இதை அதிக மாணவர்கள் எழுதுகின்றனர். நாடு முழுவதும் உள்ள பல்வேறு மருத்துவ பள்ளிகளில் மருத்துவ படிப்புகளில் சேர விண்ணப்பிக்கும் விண்ணப்பதாரர்களால் நடத்தப்படும் ஒற்றை நிலை தேசிய தேர்வாக அமைந்து உலக அளவில் கவனம் ஈர்த்துள்ளது. மாநில அளவில் நடத்தப்படும் பல நுழைவுத் தேர்வுகளின் முறைக்கு பதிலாக 2020ஆம் ஆண்டு முதல் எய்ம்ஸ் மற்றும் ஜிப்மர் நிறுவனங்களில் சேர்வதற்கு தேவையான ஒரே மருத்துவ நுழைவுத் தேர்வாக இந்த தேர்வு நடத்தப்பட்டு வருகிறது. இந்த நீட் தேர்வுக்கு 11ஆம் வகுப்பு படிக்கும் போதிலிருந்தே தயாராவது அவசியம். தேர்வின் போட்டித்தன்மை ஆண்டுக்கு ஆண்டு அதிகரித்து வருகிறது. ஒருவர் வெற்றி பெறவும் மருத்துவ சீட்டை நிரப்ப தகுதி உடையவராகவும் இருக்க வேண்டும் என்றால் மிக சிறந்த திட்டத்தை கொண்டிருக்க வேண்டும். அதாவது நன்கு படித்து போதிய மதிப்பெண்ணை பெறுவதற்கு தயாராக இருக்க வேண்டும்.
இதற்காக நாம் 11ஆம் வகுப்பில் இருந்தே நீட் தேர்வுக்கு தயாராவது சிறந்தது என்று கல்வியாளர்கள் யோசனை தெரிவிக்கின்றனர். நீட் தேர்வுதான் நமது இலக்கு என்று வைத்துக் கொண்டால் முதலில் நீட் தேர்வில் வெற்றி பெறுவதற்கு தேவையான புத்தகங்கள், மாதிரி வினா விடைகள், புத்தகங்களை சேகரிக்க தொடங்குவது நல்லது. நீங்கள் நீட் தயாரிப்புகளை தொடங்குவதற்கு முன் நீங்கள் எடுக்க வேண்டிய மிக முக்கியமான படி இதுவாகும். இணையத்திலும் மார்க்கெட்டிலும் நூற்றுக்கணக்கான நீட் புத்தகங்கள் மற்றும் ஆய்வுப் பொருட்கள், மாதிரி வினா விடை வங்கிகள், ஏற்கனவே வெளியான நீட் தேர்வு வினாத்தாள்கள் உள்ளன. எனவே நீங்கள் சரியான புத்தகங்களை தேர்வு செய்கிறீர்களா என்பதை உறுதிப்படுத்துவது உங்கள் பொறுப்பு. பள்ளியில் உங்கள் மூத்தவர்கள் மற்றும் ஆசிரியர்கள், விரிவுரையாளர்களின் உதவியை நாடலாம். 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் கலந்து கொண்ட மருத்துவ படிப்பு ஆர்வலர் ஒருவர் நீட் தேர்வில் கவனம் செலுத்துகிறார். இந்தியாவில் ஒரு வெற்றிகரமான டாக்டராக மாறுவதற்கு நீட் தேர்வில் வெற்றி பெறுவது ஒரு படியாகும். இந்த நுழைவுத் தேர்வில் தேர்ச்சி பெறுவதன் மூலம் அவர்கள் இந்தியாவில் உள்ள எந்த மருத்துவ நிறுவனத்திலும் சேர்க்கை பெறுவதற்கும் மேலும் நிலைகளை தொடரவும் தகுதியை பெறுகின்றனர். நீங்கள் நீட் தேர்வுக்கான பயிற்சியில் சேர்ந்திருந்தாலும், நீட் தேர்வுக்கான ஆன்லைன் வகுப்புகளுக்கு சேர்ந்திருந்தாலும் இல்லாவிட்டாலும் சுயமாக படித்து படிப்பு நுணுக்கங்களை வளர்த்து கொள்வது எந்த ஒரு தேர்விலும் தேர்ச்சி பெறுவதற்கு முக்கியமானது. ஒவ்வொரு பாடத்திற்கும் குறிப்புகள் எடுத்துக்கொள்வது நல்லது. அனைத்து தகவல்களையும் குறித்து வைத்துக் கொள்வது சிறப்பு. நீட் தேர்வுக்கு 11ஆம் வகுப்பில் இருந்தே படித்து தயாராவது முக்கியம். ஆசிரியர் சொல்லித்தரும் பாடங்கள், மாநில பாடத்திட்ட பாடங்கள், CBSE பாடங்களை அடிக்கடி படித்து பார்ப்பது சிறப்பு. இவ்வாறு தயாராகும் போது நீட் தேர்வுக்கு தயாராவது ஒரு கடினமான பணி அல்ல என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள முடியும். ஆனால் அதற்கு உங்களிடமிருந்து தொடர்ச்சியான முயற்சி தேவை. NCERT புத்தகங்களை வாங்கி படித்து தேர்ச்சி பெறலாம். இந்த NCERT புத்தகங்கள் உங்கள் நீட் தயாரிப்பிற்கான அடித்தளத்தையும் அடிப்படையையும் வழங்குகிறது என்று கல்வியாளர்கள் உறுதியாக தெரிவிக்கின்றனர். NCERT புத்தகங்களை படிப்பது சிக்கலான நீட் கேள்விகளை தீர்க்கும் வகையிலும் அடிப்படை கருத்துக்களை புரிந்து கொள்ளவும் உதவுகிறது. நீட் தேர்வு தொடர்பாக அதிகாரப்பூர்வமான நீட் இணையதளத்தை தவிர நீட் தேர்வு குறித்த சமீபத்திய தகவல்களை வழங்கும் பிற இணையதளங்களையும் நீங்கள் அடிக்கடி பார்த்து வருவது நல்லது. மருத்துவ உலகில் என்ன நடக்கிறது என்பதை பற்றி அறிந்து கொள்வதன் மூலம் நீங்கள் படிப்பில் எவ்வளவு ஆர்வமாக இருக்கிறீர்கள் என்பதை அறிய முடியும். 11ஆம் வகுப்பில் இருந்தே இந்த நீட் தேர்வுக்கு தயாராகும் போது மற்றவர்களை காட்டிலும் அவர்கள் தேர்வில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகிறது என்று கல்வியாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
என்ன வியூவர்ஸ், இது போல பல இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸை தெரிஞ்சுக்கணுமா? ஹலோ சிட்டி டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.